Hi friends, this welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறையூர் ஃபாத்திமா நகருக்கு பக்கத்தில் நிற்கிறோம். அதாவது ஃபாத்திமா நகர் தான், உறையூர் ஃபாத்திமா நகர். அதில் வந்து விக்னேஷ் ஸ்கூல்னு இருக்கு. இந்த ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு வீடை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கோம். ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதான் ஸ்கூலு. ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்குது. எல்லா வசதிகளுமே இருக்குது. அந்த ஸ்பாட் பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியாக நம்ம போகணும். இது நாற்பது அடி ரோடு, ரொம்ப நீட்டான ஏரியா இது. உறையூர்ல ஃபாத்திமா நகர். இதுதான் வீடு. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களை சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளே எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இதான் ஏரியா அட்மாஸ்பியர். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த வீடு பார்த்தீங்கன்னா வெறும் தர விலைக்கு தான் நம்ம வாங்க போகிறோம். ஏன்னா இந்த இடத்துல சதுரடி நாலாயிரம் மேலே போயிட்டு இருக்கு. இது வந்து மொட்டை மாடி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணாலே இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு வீட்டை மாற்றிடலாம். இது முன்னாடி உள்ள பால்கனி, மாடியில தட்டு போட்டு வச்சிருக்காங்க. அது கொஞ்சம் அழகுபடுத்தினாவே இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு வந்துடும். அதே போல கீழே வந்து மூணு நாலு கார் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணால் ரொம்ப அழகா மாடிஃபிகேஷன் பண்ணிட முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் காம்பவுண்ட் போட்டு அவங்க அதுக்கு பக்கா வச்சிருக்காங்க. நம்ம வாங்குறது வெறும் தர விலைக்கு தான் நம்ம வாங்க போறோம். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா எண்பது லட்சம் தான் பட்ஜெட்டு. அதாவது முடிவான விலை எண்பது லட்சம். முன்னாடி ஒரு கோடி பத்து லட்சம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஃபைனலாக எண்பத்து எண்பது லட்சத்துக்கு தரேன்னு வந்திருக்காங்க. ரேட்டு குறைக்க மாட்டாங்க. இந்த விலைக்கு நமக்கு கிடைச்சிட்டாலே நமக்கு ஒரு லக்கு. ஏன்னா இப்போ இந்த இந்த வீடு வந்து ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணாலும் இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு மாற்ற முடியும். இந்த வீடை நம்ம கட்ட போனால் குறைச்சி வச்சுனாலும் ஒரு எழுபது எண்பது லட்ச ரூபா கட்டுறதுக்கு மட்டுமே வரும். இது வந்து அப்போ கட்டப்பட்ட வீடு. இந்த வீடு கட்டி எப்படி இருந்தாலும் ஒரு பத்து இருபது வருஷம் இருக்கும் வீடு. நான் இப்போவே இன்னைக்கு நிலைமைக்கே தரையிலேருந்து அஞ்சடி ஹைட்ல இருக்கு. இப்போ நம்ம உள்ள போகிறோம். இது ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. உள்ள போனோடனே பெரிய ஹாலு, ஃபுல்லாக மார்பிள் போட்டிருக்காங்க. இன்னைக்கு உள்ள பில்டிங்ல, அதாவது இதுல உள்ள ஸ்ட்ராங் கூட இன்னைக்கு உள்ள பில்டிங்ல இருக்காது உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா இருக்கு. நல்ல வென்டிலேஷன் இருக்கு, நல்ல காற்று வசதி இருக்கு. இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கு மெயின் வாசல். பின் வாசல் வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஃபுல்லா காம்பவுண்ட் போட்டிருக்கும். அழகா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்தோடனே நம்ம குடியிருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உடனே குடியிருக்கலாம். எல்லா பெயிண்டிங்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அழகுபடுத்தணும்னு நினைச்சாக்க ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணா இன்னைக்குள்ள ட்ரெண்டிங்க்கு நம்ம மாத்திர முடியும். மோனில பட்டி பாத்தி பெயிண்ட் பண்ணணும். மாடியில வந்து ஒயிட் டைல்ஸ் போடணும். இவ்வளவுதான் வேலை, வேற ஒன்றும் வேலையெல்லாம் இல்லை. இதோட பட்ஜெட் எண்பது லட்ச ரூபா. இந்த பட்ஜெட்ல நமக்கு உறையூர்ல எல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். இதுக்கு பக்கத்துலேயே ரெண்டு ஸ்கூல் இருக்கு. அரபிட்டா ஸ்கூல் இருக்கு, அப்புறம் விக்னேஷ் பப்ளிக் ஸ்கூல் இருக்கு. பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன், மருத்துவமனை எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். அதே போல உறையூருங்கிறது திருச்சியில ஒரு ஹார்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இடம். ஸோ இந்த பட்ஜெட்ல நமக்கு கிடைக்காது. இது ரெண்டுமே அட்டாச் பார்த்து ரெண்டு இது பண்ண பார்க்கறது. இது ஒரு பெட்ரூமு. கம்மியான விலையில் வந்து விருப்பம் கனெக்ட் பண்ணுங்க. இது போல வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. Thank you for Trichy property.